ஆகவே அந்த பொருளாதாரம் வரணும். அந்த பொருளாதார துறைய மக்கள் ஒருவருக்கு ஒருவர் கெடுக்காத அளவுக்கு ஆட்சி வரணும். ஆட்சியில இருக்கக்கூடியவங்களே அந்த அரசியல் சலுகையில சீட்டை விலைக்கு விற்க தொடங்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? நாம தடுக்க முடியுதா? அப்போ எப்பேற்பட்ட ஆட்சியாளனை நாம் தேர்ந்தெடுக்கணும்ன்றது நம்ம கையில இருந்து. இனிமே ஜனநாயகத்துல நாம தான் ஆட்சியாளனை தேர்ந்தெடுக்கிறோம். எல்லாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. இது 30 வருஷத்துக்கு இல்ல, 1948 58 போச்சு, 62 வருஷத்துல இதை எழுதினேன். வாழத் தெரியாதோர் பெரும்பாலோர் வாழ்நாட்டில் ஆளத் தெரியாதோர் ஆட்சியே நடைபெறும். கோழை கயவர் கொலைஞர் தடியர்கள் ஏழை நோயுற்றோர் எங்குமே காட்சியா. நல்லா கவனிச்சுங்க. வாழத் தெரியாதோர் பெரும்பாலோர் வாழ்நாட்டில் ஆளத் தெரியாதோர் ஆட்சியே நடைபெறும். கோழை கயவர் கொலைஞர் தடியர்கள் ஏழை நோயுற்றோர் எங்குமே காட்சியாம். இதற்கு நான் எடுத்துக்காட்டவே வேண்டியது, நான் நல்லா எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ.